வரைக்கும் ஒரு பொறுத்திரிக்கிஜியன் நாங்கள் கிரிக்கெட்டை ப்ரே பண்ணுவோம் நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணுறேன் தோனி பாய் பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்பிரேஷன் என்னோட மென்டர் என்னோட லைஃப்ல அவர் ஒரு அங்கமாக இருக்காரு அவரை பார்த்து நான் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் நாங்கள் வான்கடைக்கு போன நாள் பார்த்தீங்கன்னா என்னோட பிறந்த நாள் அது வந்து இவ்வளோ ஸ்பெஷலாக அமையணும்னு நான் எதிர்பார்க்கல அன்னைக்கு என் பொண்ணு வந்து எனக்கு இந்த பாலை கொடுத்து இந்தாங்க இது அவங்களோட बर्थडे கிஃப்ட் சொன்னா என்னால இப்ப வரைக்கும் அதை நம்ப முடியல मेरा नाम है मेहर और मैं वो ही அண்ட் ஐ மஸ்ட் யூர் ஆ வெரி லக்கி கேர்ள் டூ கெட் திஸ் பால் ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி தாட் சீ கட் த பால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பால் ரொம்பவே பொக்கிஷம் தோனி அந்த பால் அப்படியே என் பொண்ணுக்கிட்ட கொடுத்தாரு ஒரு சைடு பொண்ணு தோல்ல இருந்தால் இன்னொரு பக்கம் என் கையில் பால் இருந்துச்சு அது ஒட்டுமொத்த க்ரௌடும் பார்த்தாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லோரும் எங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க மேக் கிரை கேட் கெல்ஜியா அரியே மீனா சப்ளை சரியே இந்தியா கேளை கேளுங்க ஏ மே கெசே க பால் டூ கி கிஃப்ட்